Hello YouTube viewer.
Hello YouTube viewer. நாம இந்த காணொளியில் பார்க்க போற டாபிக் விண்வெளிக்கு பறந்த எழுபத்தைந்து எலிகள்.
விண்வெளியின் அவிழ்க்க முடியாத மர்ம முடிச்சுகளை அவிழ்க்க புறப்பட்ட குட்டிப்படை.
ஆழம் தெரியாமல் கால்களை விட்டு மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவோ என்னவோ அவிழ்க்க முடியாத எண்ணற்ற ஏராள மர்ம முடிச்சுகள் நிறைந்த விண்வெளிக்கு ரஷ்யா மனிதர்களை அனுப்புவதற்கு பதிலாக எழுபத்தைந்து எலிகளை அனுப்பியுள்ளது.
அப்படி என்ன இதில் சுவாரஸ்யம் இருக்கிறது என்று கேட்கிறீர்களா?
இந்த குட்டி உயிரினங்கள் எதிர்காலத்தில் விண்வெளியில் மனிதர்களின் பாதுகாப்பை கூட உறுதி செய்யலாம்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் இருபது அன்று ரஷ்யா பயான் எம் என் இரண்டு என்ற விண்கலத்தை விண்வெளிக்கு அனுப்பியது. இந்த விண்கலத்தில் எலிகள், பழ ஈக்கள், தாவர விதைகள் மற்றும் நுண்ணுயிரிகள் என ஆயிரம்க்கும் மேற்பட்ட உயிரினங்கள் பயணித்துள்ளன. இதன் நோக்கம் விண்வெளியின் கடுமையான சூழல் உயிரினங்களை எப்படி பாதிக்கிறது என்பதை ஆய்வு செய்வதே.
இந்த எலிகள் சிறிய மவுஸ் ஹோட்டலில் அனைத்து வசதிகளுடன் வைக்கப்பட்டுள்ளன. அங்கு நவீன உணவு, கழிவு அகற்றும் வசதிகள், கேமராக்கள், சென்சார்கள் உள்ளன. இவை நிகழ்நேர தகவல்களை பூமிக்கு அனுப்பும். சில எலிகளுக்கு மைக்ரோசிப்கள் பொருத்தப்பட்டு உள்ளன. அவை அவற்றின் உடல்நலத்தை கண்காணித்து விண்வெளியில் ஏற்படும் மாற்றங்களை பதிவு செய்யும்.
இந்த ஆய்வின் முக்கிய அம்சம் கதிர்வீச்சுக்கு எதிர்ப்பு சக்தி கொண்டதாக மரபணு மாற்றம் செய்யப்பட்ட எலிகளும் இந்த குழுவில் இடம்பெற்று உள்ளனவாம். இந்த விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை விட முப்பது விழுக்காடு அதிக கதிர்வீச்சு உள்ள ஒரு சுற்றுப்பாதையில் சுற்றுகிறதாம். இதன் மூலம் ஆழமான விண்வெளி பயணங்களில் மனிதர்கள் எதிர்கொள்ளும் சூழ்நிலையை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய முடியுமாம்.
ஆராய்ச்சியாளர்கள் எலிகளை மூன்று குழுக்களாக பிரித்துள்ளனராம். ஒரு குழு விண்வெளியிலும் மற்ற இரண்டு குழுக்கள் பூமியிலும் வைத்து கண்காணிக்கப்படுகின்றனவாம். விண்வெளியில் ஏற்படும் மாற்றங்கள் நுண் ஈர்ப்பு விசை மற்றும் கதிர்வீச்சால் ஏற்பட்டதா அல்லது மூடிய சூழலில் வாழ்வதால் ஏற்பட்டதா என்பதை இந்த ஆய்வு கண்டறிய உதவுமாம்.
இந்த எலிகளின் பயணத்தின் மிக முக்கிய நோக்கம் நுண் ஈர்ப்பு விசை மற்றும் விண்வெளி கதிர்வீச்சு மனித உடல் அமைப்புகளை, குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி பாதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுதல். எதிர்கால விண்வெளி பயணங்களுக்கான மருத்துவ சிகிச்சை முறைகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துதல்.
சுருக்கமாகச் சொல்லப்போனால், இந்த எழுபத்தைந்து எலிகளின் விண்வெளி பயணம் மனிதர்கள் விண்வெளிக்கு பாதுகாப்பாக பயணம் செய்ய முடியுமா என்ற முக்கிய கேள்விக்கு விடை தேடும் முயற்சிகளில் இதுவும் ஒன்றாக கூட இருக்கலாம்.
இந்த சின்னஞ்சிறு உயிரினங்கள் எதிர்கால விண்வெளி வீரர்களின் பயணத்தை எளிதாக்கப் போகின்றன என்பது ஆராய்ச்சியாளர்களின் நம்பிக்கை. எதிர்கால விண்வெளி பயணத்தை எளிதாக்கப் போகின்ற இந்த சின்னஞ்சிறு உயிரினங்களுக்குள் வாழ்த்துகள். நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
எதிர்கால விண்வெளி பயணத்தை எளிதாக்கப் போகின்ற இந்த சின்னஞ்சிறு உயிரினங்களை வாழ்த்துவோம். நன்றி.